அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபிய்யினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹபிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மன் சஹலல்லாஹு லஹு தரீகன் இலல் ஜன்னah. யார் கல்வியை தேடி ஒரு வழியில் புறப்பட்டு செல்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் சுவனத்தின் வழியை அல்லாஹ் லேசாக ஆக்கி விடுகிறார் என்றார்கள் அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அடிப்படையில் நம்முடைய இந்த மார்க்கத்தை அதனுடைய தூய்மையான வடிவத்தில் கற்றுக்கொள்வோம். நம்முடைய வீட்டு பிள்ளைகளிடத்திலே மார்க்க கல்வி இல்லாமல் இருக்கிறது என்கின்ற அந்த கவலையை போக்கவும், வருங்கால சந்ததிகளை ஒரு சிறந்த சந்ததிகளாக உருவாக்கவும் சென்னை பூந்தமல்லியில் அமைந்திருக்கக்கூடிய HGWC centre சார்பாக பல்வேறு ஆன்லைன் இஸ்லாமிய வகுப்புகள் ஆன்லைன் மூலமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். அதில் ஒரு அங்கமாகத்தான் ஆன்லைன் இஸ்லாமிக் ஸ்கூல் என்கின்ற பெயரில் 8 வயது முதல் 13 வயது வரை உண்டான அந்த மாணவ மாணவிகளுக்கு 6 மாத வகுப்பாக பல்வேறு பாடங்கள் அதில் நடத்தப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஜனவரி மாதம் 5ஆம் தேதி முதல் 4 பேச்சுகள் முடிவடைந்து 5வது பேச்சுகளாக புதிய ஒரு பேட்ச் ஆரம்பமாக உள்ளது. இன்ஷா அல்லாஹ் அந்த வகுப்பில் உங்கள் வீட்டு பிள்ளைகளை சேர்த்து பயனடையுமாறு இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.